உண்மையான நண்பன். மனிதன் ஒருவன் நீண்ட தூர புகையிரத பயணத்தை மேற்கொண்டான். தான் போய்ச் சேர வேண்டிய இடத்தை அடைவதற்கு இரண்டு பகலும் ஓர் இரவும் எடுக்கும் என்பதை அவன் அறிந்திருந்தான். அதற்காக சில ஏற்பாடுகளையும் செய்திருந்தான். பயணத்தின் ஆரம்பத்திலே ஜன்னலின் அருகில் இருந்து கொண்டு வெளியே நடைபெறும் காட்சிகளை பார்த்து ரசித்தான். ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த புகையிரதத்தின் உள்ளே இருப்பது அவனுக்கு மிகவும் சலிப்பை ஏற்படுத்தியது. அவன் எதிர்பார்த்தது போல பயணம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. அவனுக்கு சில நிமிடங்கள் நீண்ட ஒரு பொழுதாக இருந்தது. இவ்வாறு மிகவும் சிரமத்துடனும் சலிப்புடனும் அவன் தனது பயணத்தை தொடர்ந்தான். இறுதியாக அவன் இறங்க வேண்டிய இடத்தை புகையிரதம் அண்மித்த பொழுது தனது மூட்டை முடிச்சுக்களை எடுத்துக்கொண்டு தனது இருக்கையை விட்டு வெளியே வந்தான். புகையிரதத்தின் ஆட்டத்திலே அவனது பை ஒன்று அங்கிருந்த சக பயணியின் மேலே விழுந்துவிட்டது. உடனே அவன் அந்த பயணியிடம் மன்னிப்பு கோரினான். அப்பொழுது இந்த மனிதன் அந்த பயணியை உற்று பார்த்தான். அவ்வாறு பார்த்தபொழுது அந்த பயணி தனது இளம் பராயத்து நெருங்கிய நண்பன் என்பதை கண்டுகொண்டான். அப்பொழுது புகையிரதமும் அவன் இறங்க வேண்டிய நிலையத்தை வந்து அடைந்துவிட்டது. தனது நண்பனை அடையாளம் கண்டுகொண்ட சில வினாடிகளிலேயே நண்பனை பிரிய வேண்டிய துர்பாக்கிய நிலை அவனுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அந்த மனிதன், நான் முதலிலேயே எனது நண்பனை அடையாளம் கண்டிருந்தால் இந்த பயணம் முழுவதும் எவ்வளவு ஆனந்தமாக இருந்திருக்கும் என எண்ணி கவலைப்பட்டான். நாம் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனும் பயணம் ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது. அதுவரை நம் உள்ளேயும் ஒரு நண்பன் உள்ளான், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டுள்ளான் என திருமூலர் போன்ற ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். நம் உள்ளே உள்ள உத்தமன் என திருமூலர் சொல்லும் பொழுது அதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாதுள்ளது. ஏனெனில் இதுவரை யாரும் நமக்கு அவ்வாறு தெளிவாக கூறியதில்லை. அத்துடன் நாமும் அவ்வாறு சிந்தித்து பார்த்ததில்லை. உங்களின் உள்ளே உள்ள நண்பனை கண்டு கொள்ளுங்கள் என எந்த ஒரு தொலைக்காட்சியிலோ அல்லது எந்த ஒரு வானொலியிலோ நாளாந்தம் கேட்க முடிவதில்லை. ஆனால் நாம் நம்முள்ளே உள்ள நண்பனை கண்டுகொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை பயணம் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். ஒரு தடவை ஒரு அன்னப்பறவை ஆந்தை குஞ்சுகளை சந்தித்தது. அது அந்த குஞ்சுகளுக்கு சூரியனை பற்றி மிகவும் அழகாக வர்ணனை செய்தது. அந்த ஆந்தை குஞ்சுகளுக்கும் சூரியனை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் தோன்றியது. அதற்கு அந்த அன்னப்பறவை, சரி, நீங்கள் எல்லோரும் என்னுடன் வாருங்கள். இன்று இரவு நாங்கள் அந்த மலையின் மேலே ஏறியிருப்போம். நாளை அதிகாலை சூரியன் உதிக்கும் போது நம்மாலே அதனை பார்க்க முடியும் என சொன்னது. அந்த குஞ்சுகளும் அன்னப்பறவையுடன் செல்ல பெற்றோர்களிடம் அனுமதி கேட்டன.
அதற்கு பெற்றோர்களும் நாங்கள் அவ்வாறு ஒன்றை கேள்விப்பட்டதே இல்லை, நமது ஊர் தலைவர்களிடம் கேட்டு அது பற்றி முடிவு எடுக்கலாம் என கூறின. ஊர் தலைவர்களும் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடாத்தி இறுதியாக சூரியன் என்ற ஒன்று இல்லை என முடிவெடுத்தார்கள். அதனாலே அந்த குஞ்சுகளுக்கு சூரியனை பார்க்க செல்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுவிட்டது. ஆனாலும் அன்று இரவு அந்த குஞ்சுகள் யாருக்கும் தெரியாது அன்னப்பறவையுடன் மலை உச்சிக்கு சென்றன. மறுநாள் அதிகாலை பார்த்தால் அன்னப்பறவை கூறியது போல மெதுவாக அந்த சூரியன் உதித்தது. அந்த ஆந்தை குஞ்சுகளும் அந்த அற்புதமான காட்சியைக் கண்டு குதூகலித்தன. இவ்வாறு நாமும் நமது வாழ்விலே எல்லை கோடுகளை போட்டுவிட்டு நமக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் வாழ்க்கை என வாழ்கின்றோம். ஆயினும் நமக்கு தெரிவுகள் உள்ளன. நாம் அமைதி ஆனந்தம் அற்ற வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நாள் இறந்து போகலாம். அல்லது இது எனது வாழ்க்கை, இதனை கொண்டு நடத்த வேண்டிய பொறுப்பு என்னுடையது என அறிந்து உணர்ந்து நமது முன்னோர்கள் உன்னையே நீ அறிவாய் என்று சொன்ன அறிவுரையை உள்ளத்தில் எடுத்து அவ்வாறு வாழ்வதற்கான முயற்சிகளை போடலாம். பலரிடமும் நமது வாழ்வில் இது எவ்வாறு சாத்தியமாக முடியும் என்ற கேள்வி இருக்கலாம். இந்த கேள்விக்கான பதிலை நாம் நம் உள்ளேதான் கண்டுகொள்ள முடியும். தேடி தேடி தேடொணாத் தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் என திருநாவுக்கரச சுவாமிகள் கூறுகின்றார். எவ்வாறு ஒரு கிணற்றின் படிக்கட்டாக உள்ள கல்லின் மேலே தண்ணீர் எடுக்கும் வாளிக்கயிறு மீண்டும் மீண்டும் உரசும் போது அது அந்த கல்லிலே ஒரு குழியை உருவாக்குகிறதோ, அவ்வாறு நாமும் மீண்டும் மீண்டும் இவ்வாறான விஷயங்களை கேட்டு அது பற்றி சிந்திக்கும் பொழுது அதனை அடையக்கூடிய வழியை நாங்களும் கண்டுகொள்ள முடியும். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண முடியும். வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் நமது கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதன் இடையிலே வருகின்ற ஒவ்வொரு நாளையும் எவ்வளவு இயலுமோ அவ்வளவு ஆனந்தமாக வாழ்வது நமது கையில்தான் உள்ளது.